Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி கேரட் முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது கேரட் முட்டைக்கோஸ் நல்லா வெந்துடுச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளவுதான், கேரட் முட்டைகோஸ் பொரியல் சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.